இந்த காவல்துறை மக்கள் பிரச்சனையில் நடவடிக்கை எடுப்பதில் கவனம் செலுத்துவதை விட ஹிந்துக்களை சப்ரஸ் பண்ணுறதுலேயே கவனம் செலுத்தி கொண்டு இருக்கிறது. நான் பெரிய அளவில் ரெண்டே ரெண்டு சம்பவம் மாத்திரம் சொல்கிறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் போதுமானது. முதலமைச்சர், காவல்துறை இவங்க எல்லாருமே ஹிந்துக்கள். ஏங்க, ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை பெருமாள் கோயிலில் கொண்டாடாமல் எங்கே கொண்டாடுறது? அது எப்படி இந்த தீய சக்திகள் அறநிலைத்துறையினர் எப்படி தடுக்க முடியும்? They are only for looting Hindu temples. இப்போ இன்னைக்கு பாருங்க, முன்னா முன்னாடி ஒரு ஒரு ஊரா காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்ய நிறுத்து, ராஜாவை நிறுத்து, இதானே பண்ணீங்க வெக்கம் இல்லாமல். அப்போ உங்களுக்கு எப்படி போ காவல்துறை நிர்வாகத்தில் நீங்கள் நேரம் செலுத்துவீங்க, கவனம் செலுத்துவீங்க? நீங்கள் அதெல்லாம் தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அதனால தான் உங்கள் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏடிஜிபி கல்பனா நாயக் என்ன கொன்று இருப்பாங்க, அதுக்கு சதி நடந்திருக்குன்னு கம்ப்ளைண்ட் ரைட்டிங்கில் கொடுத்துருக்காங்க டிஜிபிக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு, ஹோம் செக்ரட்டரிக்கு. அதே மாதிரியாக நேற்றுக்கு எங்கள் மாவட்டத்தில் வந்து சோமநாதபுரத்தில் ஒரு பெண் எஸ்ஐ விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளால் மிரட்டப்பட்டிருக்கார், தாக்கப்பட்டிருக்கார், ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கார். எவ்வளோ மோசமான உங்கள் போலீஸுக்கு உள்ள பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. காரணம் என்ன? D G P is not allowed to concentrate. அவரை நிர்வாகத்தில் கவனம் செலுத்த அனுமதிக்கலை. நீங்கள் அரசியல் இதுக்கு டிஎம்கேவோட பாய் ஸ்கவுட்டாக போலீஸை dmk பயன்படுத்துது. அதனால அதனால் இப்போ வந்து போலீஸ் ஹஸ் பிகம் இன்எஃபெக்டிவ். நான் இதை நேரடியாக ப்ரெஸ்ஸில் கூட அன்றைக்கி எங்கள் டிஎஸ்பிகிட்டே சொன்னேன்னா, உ- உங்களுக்கெல்லாம் என்ன இது இருக்குது, எதுக்கு வந்தீங்க என் வீட்டுக்கு? இன்னி வரை நான் இதை பேசினேன் அதை பேசினேன்னு என் மேலே கேஸ் இருக்கலாம். ராஜா ரோட்டில் சண்டை போட்டான், செக்ஷன் செவன்ட்டி ஃபைவ் இருக்குது. அடுத்தவன் இடத்துல குச்சி போட்டான், அதுக்காக கேஸ் இருக்குது உண்டா? அதனால சொல்கிறேன், நீங்கள் என்ன மாதிரி ஆளுகளை கவனிக்கிறதுக்காகவே நீங்கள் நேரம் செலவு பண்ணுறீங்க. அப்போவே நான் சொன்னேன், பத்து இடத்துல கிரைம்ஸ் நடந்தால் உங்களுக்கு தெரியாமல் போயிடும் சார், தயவு பண்ணி அதில் கவனம் செலுத்துங்கன்னு. அதான் காரணம். இந்த அரசாங்கத்தின் அஹ், எண்ணத்தில் அடிப்படையில் கோளாறு இருக்குது. இந்த காவல்துறை மக்கள் பிரச்சனையில் அஹ், நடவடிக்கை எடுப்பதில் கவனம் செலுத்துவதை விட ஹிந்துக்களை சப்ரஸ் பண்ணுறதுலேயே கவனம் செலுத்தி கொண்டு இருக்கிறது. நான் பெரிய அளவில் ரெண்டே ரெண்டு சம்பவம் மாத்திரம் சொல்கிறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் போதுமானது. அஹ், காவல்துறை இவங்க எல்லாருமே ஹிந்துக்கள். ஏங்க, ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை பெருமாள் கோயிலில் கொண்டாடாமல் எங்கே கொண்டாடுறது? அது எப்படி இந்த தீய சக்திகள் அறநிலைத்துறையினர் எப்படி தடுக்க முடியும்? They are only for looting Hindu temples. இப்போ இன்னைக்கு பாருங்க, முன்னா முன்னாடி ஒரு ஒரு ஊரா காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்ய நிறுத்து, ராஜாவை நிறுத்து, இதானே பண்ணீங்க வெக்கம் இல்லாமல். அப்போ உங்களுக்கு எப்படி அஹ், போ காவல்துறை நிர்வாகத்தில் நீங்கள் நேரம் செலுத்துவீங்க, கவனம் செலுத்துவீங்க? நீங்கள் அதெல்லாம் தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அதனால தான் உங்கள் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஏடிஜிபி கல்பனா நாயக் என்னை கொன்று இருப்பாங்க, அதுக்கு சதி நடந்திருக்குன்னு கம்ப்ளைண்ட் ரைட்டிங்கில் கொடுத்துருக்காங்க டிஜிபிக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு, ஹோம் செக்ரட்டரிக்கு. அதே மாதிரியாக நேற்றுக்கு எங்கள் மாவட்டத்தில் வந்து சோமநாதபுரத்தில் ஒரு பெண் எஸ்ஐ விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளால் மிரட்டப்பட்டிருக்கார், தாக்கப்பட்டிருக்கார், ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கார். எவ்வளோ மோசமான உங்கள் போலீஸுக்கு உள்ள பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. காரணம் என்ன? D G P is not allowed to concentrate. அவரை நிர்வாகத்தில் கவனம் செலுத்த அனுமதிக்கலை. நீங்கள் அரசியல் இதுக்கு டிஎம்கேவோட பாய் ஸ்கவுட்டாக போலீஸை dmk பயன்படுத்துது. அதனால அதனால இப்போ வந்து போலீஸ் ஹஸ் பிகம் இன்எஃபெக்டிவ். நான் இதை நேரடியாக ப்ரெஸ்ஸில் கூட அன்றைக்கி எங்கள் டிஎஸ்பிகிட்டே சொன்னேன்னா, உ- உங்களுக்கெல்லாம் என்ன இது இருக்குது, எதுக்கு வந்தீங்க என் வீட்டுக்கு? இன்னி வரை நான் இதை பேசினேன் அதை பேசினேன்னு என் மேலே கேஸ் இருக்கலாம். ராஜா ரோட்டில் சண்டை போட்டான், செக்ஷன் செவன்ட்டி ஃபைவ் இருக்குது. அடுத்தவன் இடத்துல குச்சி போட்டான், அதுக்காக கேஸ் இருக்குது உண்டா? அதனால சொல்கிறேன், நீங்கள் என்ன மாதிரி ஆளுகளை கவனிக்கிறதுக்காகவே நீங்கள் நேரம் செலவு பண்ணுறீங்க. அப்போவே நான் சொன்னேன், பத்து இடத்துல கிரைம்ஸ் நடந்தால் உங்களுக்கு தெரியாமல் போயிடும் சார், தயவு பண்ணி அதில் கவனம் செலுத்துங்கன்னு. அதான் காரணம். இந்த அரசாங்கத்தின் அஹ், எண்ணத்தில் அடிப்படையில் கோளாறு இருக்குது.